Jivchai TVஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Jivchai TV பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு பெரிய காடு. அங்கே ஒரு அம்மா மானும் ஒரு குட்டி மானும் இருந்தன. அம்மா மான் எப்போதும் குட்டி மானை கூடவே அழைத்துச் செல்லும். அந்த காட்டுக்கு அடிக்கடி வேட்டைக்காரர்கள் வருவார்கள். அவர்கள் கூடவே வேட்டை நாய்களையும் அழைத்து வருவார்கள். முயல் மான்களைத்தான் அவர்கள் அதிகமாக வேட்டையாடுவார்கள். ஏதாவது ஒரு முயல் அல்லது மானை கண்டுவிட்டால் உடனே வேட்டை நாயை ஏவி விடுவார்கள். ஒரு நாள் அம்மா, கண்ணு, இந்த காட்டிலே வேட்டை நாய் தொந்தரவு அதிகம். அதனாலே நீ ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும் என்று எச்சரித்தது.
வேட்டை நாயா? அது எப்படியம்மா இருக்கும்?
பார்க்கவே பயமாயிருக்கும்.
பயமா? அது என்னம்மா?
நீயோ குட்டி, உனக்கு பயத்தைப் பற்றி என்ன தெரியும்? தொலைவில் வேட்டை நாய் வரும் சத்தத்தைக் கேட்டால் உடனே நாம் எதிர் திசையில் வேகமாக ஓடிவிட வேண்டும்.
அப்படியா? அது என்ன செய்துவிடும்?
என்ன செய்யுமா? வேகமாக ஓடி வந்து மேலே பாயும். பல்லாலே சதையை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும். அப்போது வேட்டைக்காரர்கள் ஓடி வந்து நம்மை பிடித்துக் கொண்டு போய் விடுவார்கள்.
எல்லா மான்களுமே பயப்படுமா?
எல்லா மான்களுக்குமே பயம்தான். வேட்டை நாய்க்கு பயப்படாத மானே இருக்காது.
அம்மா, மிகவும் பயப்படுகிறாய். வேட்டை நாய் உன் உயரம் கூட இல்லை, கொம்பும் இல்லை. அதனால் நம்மை என்ன செய்ய முடியும்? எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், ஒரே குத்திலே அதை கீழே சாய்த்து விடுகிறேன்.
கொம்பு சண்டை போடுவதற்காக அல்ல.
இப்படி அம்மா மானும் குட்டி மானும் பேசிக் கொண்டிருக்கும் போதே தொலைவில் ஏதோ சத்தம் கேட்பது. உடனே அம்மா மான் தன் காதுகளை நிமிர்த்திக் கொண்டு சத்தம் வந்த பக்கம் பார்த்தது. ஐயையோ, வேட்டை நாய் வருவது போல் தெரிகிறதே, சீக்கிரம் ஓடிவா என்று கூறிவிட்டு முன்னால் ஓட ஆரம்பித்தது அம்மா மான். ஆனால் குட்டிமான் ஓடவில்லை. இந்த வேட்டை நாய் எப்படித்தான் இருக்கும் என்று பார்த்துவிட வேண்டும் என்று நினைத்தது. ஒரு புதரில் ஒளிந்து கொண்டது. சிறிது நேரத்தில் வேட்டை நாய் அந்த பக்கமாக ஓடி வந்தது. ஆனால் அது ஒளிந்திருந்த மான்குட்டியை பார்க்கவில்லை. வேட்டை நாய் போன பிறகு குட்டிமான் வெளியே வந்தது. அம்மா மான் தேடிக்கொண்டு வந்து சேர்ந்தது.
நல்ல காலம், நாயிடம் அகப்பட்டுக் கொள்ளாமல் தப்பித்தாய். நான் ஓட ஆரம்பித்த உடனே நீயும் ஓடி வந்திருக்க வேண்டும். நீயும் வருவாய் என்று நினைத்துத்தான் நான் முன்னால் ஓடினேன். இனி இந்த மாதிரி செய்யாதே, ஆபத்து.
அம்மா, மிகவும் பயப்படுகிறாய். வேட்டை நாய் உன் உயரம் கூட இல்லை, கொம்பும் இல்லை. அதனால் நம்மை என்ன செய்ய முடியும்? எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், ஒரே குத்திலே அதை கீழே சாய்த்து விடுகிறேன்.
அம்மா மான் சிரித்துக்கொண்டே,
நல்ல காலம், நாயிடம் அகப்பட்டுக் கொள்ளாமல் தப்பித்தாய். நான் ஓட ஆரம்பித்த உடனே நீயும் ஓடி வந்திருக்க வேண்டும். நீயும் வருவாய் என்று நினைத்துத்தான் நான் முன்னால் ஓடினேன். இனி இந்த மாதிரி செய்யாதே, ஆபத்து.
இந்த காட்டில் சிங்கம் கூட இருக்கிறதா?
இருக்கிறது. ஆனால் எப்போதாவதுதான் இந்த பக்கம் வரும்.
அதையும் ஒரு நாளைக்கு பார்த்து விடுகிறேன்.
ஐயையோ, அது நம்மை கொன்றுவிடும்.
போம்மா, எதைச் சொன்னாலும் அது கடித்துவிடும், இது கொன்றுவிடும் என்கிறாய்.
வா, தண்ணீர் குடித்துவிட்டு வரலாம் என்றது அம்மா மான்.
தண்ணீர் குடித்துவிட்டு திரும்பி வரும்போது அம்மா மான் தரையை பார்த்தது. ஐயையோ, சிங்கமல்லவா இங்கே வந்திருக்கிறது என்று பயத்தோடு சொன்னது.
இந்த காட்டில் சிங்கம் கூட இருக்கிறதா?
இதோ பார், சிங்கத்தின் காலடி தெரிகிறது. நாம் இப்படி போவது ஆபத்து. வந்த பக்கமாகவே ஓடிவிடலாம். சிங்கம் நம்மை பார்த்தால் விடாது.
நீ வேண்டுமானால் போம்மா, நான் சிங்கத்தை பார்த்துவிட்டுத்தான் வருவேன்.
அதே நேரம் தொலைவிலே சத்தம் கேட்டது. ஐயோ, வேட்டை நாய் வேறு வருகிறதே, சீக்கிரம் வா என்று கூறிக்கொண்டே ஓட ஆரம்பித்தது அம்மா மான். குட்டி மான் ஓடவில்லை. ஒரு பெரிய புதருக்குள் மறைந்து கொண்டது. வேட்டை நாய் எந்த பக்கம் வருகிறது என்று இடுக்கு வழியாகப் பார்த்தது. புதருக்குச் சிறிது தொலைவில் வந்ததும் வேட்டை நாய் நின்றது. இங்கும் அங்குமாக மோப்பம் பிடித்தது. பிறகு புதருக்குப் பக்கத்தில் வந்தது. அப்போது ஹா என்கிற சத்தம் கேட்டது. உடனே அந்த காடே கிடுகிடுத்தது. சிங்கத்தின் சத்தம் கேட்டதும் வேட்டை நாய் பதுங்கிக் கொண்டது. சிறிது நேரத்தில் சிங்கம் வந்தது. புதருக்குள் மறைந்திருந்த குட்டி மான் சிங்கத்தை உற்று பார்த்தது. பூ, இந்தச் சிங்கத்திற்குத் தானா அம்மா பயப்படுகிறாள்? இது நம்மை என்ன செய்துவிடும்? இது அம்மா உயரம் கூட இல்லை, தலையிலே கொம்பையும் காணோம், சத்தம்தான் பலமாகப் போடுகிறது என்று நினைத்தது. சிங்கம் ஒளிந்து கொண்டிருந்த வேட்டை நாயை பார்த்துவிட்டது. வேட்டை நாயைக் கண்டாலே சிங்கத்துக்கு கோபம் வந்துவிடும். இந்த வேட்டை நாய்களால் தானே காட்டிலுள்ள முயல்களும் மான்களும் குறைந்து கொண்டே வருகின்றன. இதைச் சும்மா விடக்கூடாது என்று நினைத்துக் கொண்டே சிங்கம் வேகமாகப் பாய்ந்தது. வேட்டை நாய்க்குத் தப்ப வழியில்லை. அதனால் அது சிங்கத்தை எதிர்த்துச் சண்டை போட ஆரம்பித்தது. ஒளிந்திருந்த மான் குட்டி சிங்கத்தையும் வேட்டை நாயையும் பார்த்து கொண்டே இருந்தது. குட்டிமானின் உடல் நடுங்கியது. பயத்தில் ஓட ஆரம்பித்தது. அம்மா மானை பார்த்த பிறகுதான் ஓட்டம் நின்றது. குட்டி மானை பார்த்த பிறகுதான் அம்மா மானின் கவலை தீர்ந்தது.